இந்த உலகத்தில் நீதியை நிலைநாட்டும் நீதி தேவனை, வஞ்சகம் என்ற சொல்லு இல்லாமல் வாழக்கூடிய கோவில் கோபுரமே, அன்புக்கும் பாசத்துக்கும் அடிபணிபவனே, பொறுமையில பொறுமை என்னும் பூமி தாயின் மகனே. யாரை பற்றிங்க பேசுகிறோம்? யாருங்க? துலாம் ராசி அன்பர்களே, உங்களை பற்றி தான் பேசுகிறோம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் கண்டிப்பாக நலமாக சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சரி, என்ன விஷயம் சொல்லுங்க. அதாவது இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் துலாம் ராசிக்காரர்கள் எந்த திசையில் தலை வச்சு படுத்தா கோடீஸ்வர யோகம் உண்டாகும், வாழ்க்கையில் இவங்களுக்கு பொன் பொருள், உடல் ஆரோக்கியம், குடும்ப மகிழ்ச்சி இது எல்லாம் கிடைக்கும், என்ன பரிகாரங்கள் செய்யணும், எந்த ஆலயங்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள் போயிட்டு வந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும், அதே போல் என்னென்ன பரிகாரங்கள் வாஸ்து முறைகள் பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதனால் துலாம் ராசி அன்பர்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பல சுவாரஸ்யமான தகவல்கள், கதைகள் எல்லாமே இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், துலாம் ராசினா யாருங்க? இவங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கும்ல. அதுக்கு முன்னாடி ராசிங்க எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். ஒரு காலகட்டத்தில், அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து இந்த ராசிகளை வச்சு தான் மனிதர்களுடைய குணாதிசயங்களையும் வாழ்வியில் அவங்க போகக்கூடிய பாதைகளுக்கு வழிகாட்டியாகவும் உருவாக்கப்பட்டது தாங்க இந்த ராசிகள். துலாம் ராசி பொதுவாக எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய புராண கதைகள் படி அசுரர்களும் தேவர்களுக்கு இடையே ரொம்பவே சண்டை நடந்துட்டு வந்துச்சு. அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு நாள் அமிர்தத்தை பெற கடலில் போய் பால் கடலில் கடைஞ்சாங்க. அதாவது அந்த அமிர்தம் யாருக்கெல்லாம் எந்த அளவுக்கு பங்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்கள் எங்களுக்கு நாங்கள் தான் தர்மத்தை கேட்குறவங்க, எங்களுக்கு தான் அதிகமாக வேணும் அப்படின்றாங்க. அசுரர்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த பாற்கடலில் இந்த அமுதத்தை பெறறதுக்கு நாங்கள் தான் அதிகமாக உழைச்சோம், அதனால் எங்களுக்கு தான் இதில் அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கூடயே சரியான சண்டை. அந்த சண்டையில் இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னு, அதாவது தேவலோகத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு பரமாத்மா என்ன செஞ்சாருன்னா, அந்த சமயத்தில் மகாலட்சுமி தேவியை கடலில் இருந்து எழுந்து அருள் பாலிக்கிறாங்க. அந்த சமயத்தில் கடலிலிருந்து எழுந்து அருள் பாலிக்கும் போது கூடவே கையில் பொற்கலரில் இருந்த ஒரு தராசு தட்டை கையில் பிடிச்சிட்டு வராங்க. அப்போ அந்த தராசு தட்டு எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது மகாலட்சுமி தாயார் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் நீதி இல்லாமல் எதுவுமே இயங்காது. அதனால் தராசு எப்போதுமே உண்மையை மட்டும்தான் காட்டும். அதனால் யாருடைய புண்ணியம் தர்மம் இங்கே அதிகமோ அவங்களுக்கு தான் இந்த அமிர்தம் அதிக பலன் கொடுக்கும். அதே போல் யார் அதிகமாக பாவம் செஞ்சிருக்கிறாங்க, அதர்மம் அதிகமாக விளைச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த அமிர்தம் குறைவாக தான் கிடைக்கும் அப்படின்னு மகாலட்சுமி தாயார் சொல்கிறாங்க. இதுக்கு தேவர்கள் ஏற்றுக்கிறாங்க, ஆனால் அசுரர்கள் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. அந்த தராசை வச்சு தேவர்கள் எந்த அளவுக்கு தர்மத்தை செஞ்சிருக்கிறாங்க, அதே போல் அந்த தராசு தட்டில் இன்னொரு பக்கம் அசுரர்கள் எந்த அளவுக்கு தர்மம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பங்கிடுறாங்க. அளவு தராசு வச்சு அளவு பார்க்குறாங்க. அந்த தராசு தட்டில் தேவர்கள் தான் அதிகமாக வந்து தர்மம் செஞ்சதாக வரதுனால இந்த அமிர்தம், அந்த அமிர்தம் அதிகமாக வந்து தேவர்களுக்கு தான் கிடைக்கிது. அப்போ இந்த தராசு பின்னர் இந்த வானில 12 ராசிகளில் ஒரு ராசியாக ஏழாவது ராசியாக வானில நிலைநிறுத்தப்படுது. அதாவது துலாம் ராசியை ஒரு ராசியாக வானில தராசு தட்டோட நிலைநிறுத்தப்பட்டுச்சு. இதுதான் துலாம் ராசி உருவானதுக்கான புராண கதை. காலபுருஷ தத்துவத்தில 12 ராசிகளில் ஏழாவது ராசியாக வலம் வரக்கூடிய தராசு தட்டு சின்னமாக வைத்திருக்கக்கூடிய காற்று ராசியாக வலம் வரக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசிக்கு அதிபதி யாருங்க? சுக்கிர பகவான். அப்போ இவங்களுக்கு சுக்கிர பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால பொதுவாக இவங்க அழகாக இருப்பாங்க, நல்லா அன்பு காட்டுறதுல அதிபதியாக இருப்பாங்க. 12 ராசிகளில் துலாம் ராசி மாதிரி அன்பு காட்டுறவங்க வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. அதே போல் நல்ல கவர்ச்சியான உடல் அமைப்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க துலாம் ராசிக்காரங்க சாதாரணமாக பேசி லவ் பண்ணி திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு செல்வம், மகிழ்ச்சி இது எல்லாமே இயல்பாகவே கிடைக்கும். கலைத்துறையில் தலை நிமிர்ந்து வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரங்க இந்த மியூசிக் துறையில் இருப்பாங்க. ஓவியம், நடனம் ஆடுறது, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஷன் டெக்னாலஜி இதெல்லாம் வந்து அதிகமாக துலாம் ராசிக்காரங்க தான் இருப்பாங்க. அதே போல் மனுஷன் வாழ்க்கையில் இனிமையாகவும் சுக வாழ்க்கை, இசை, காதல் அப்படின்றத குறிக்கும்னா துலாம் ராசியை எடுத்துக்கலாங்க. மக்கள்கிட்ட அன்பாக மகிழ்ச்சியாகவும் வாழக்கூடியவங்க இவங்க தாங்க. ஒருத்தருக்கு வந்து செல்வம், வீடு, நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கிறதுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு சரியான இடத்துல இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே நடக்கும். அதே போல் சண்டையே வந்தாலும் அதில் சமாதானம் பண்ணி வைக்கிறது துலாம் ராசிக்காரங்களை தடுக்க முடியாதுங்க. அதே போல் பலவீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிர பகவான் இருந்தாருனாவே அதிக ஆசைப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. எப்போதும் அழகாகவே இருக்கணும், வசதியாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஒரு பக்கம் பணம் வந்தாலும் அதை வந்து நீங்கள் சேமிப்பு பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி வசதிக்காகவே செலவு பண்ணக்கூடியவர்களாக இருப்பீங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், கவர்ச்சியாக இருக்கிறதுல நீங்கள் அதில் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பணமும் அதிகமாக இழப்பீங்க. அழகு, காதல் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்பவே நீங்கள் வாழ்க்கையவே இழந்துருவீங்க சில டைமு. அதே போல் சுக விருப்பம் சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா தர்மத்தையே மறந்து சுக வாழ்க்கையில் அதிகமாக ஈடுபட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இது எல்லாமே சுக்கிர பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மைனஸ். பொதுவாக துலாம் ராசிக்காரங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். நியாயமாக இருப்பாங்க. அதாவது இவங்களுடைய சின்னமே தராசு தட்டு இல்லையா? அதனால் எது சரி எது தவறு அப்படின்னு நல்லா யோசித்து ஆராய்ஞ்சி முடிவெடுக்கிறதுல 12 ராசிகளில் இவங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாதுங்க. உதாரணமாக சொல்ல போனால் இவங்களுடைய துலாம் ராசிக்காரங்களுக்கு 2 ஃப்ரெண்ட்ஸ் சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ துலாம் ராசிக்காரர்கள் அந்த இடத்துல இருந்தாங்கன்னா இதில் யார் சரி யார் தவறு அப்படின்றத விட விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி வைக்கிறத துலாம் அடிச்சிக்க முடியாது. அதே போல் இவங்க கிட்ட எதுவுமே சரிசமமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. எங்கே போனாலும் சரி, சண்டை வந்தாலும் சரி, அதை சமாதானப்படுத்தணுமே தவிர அதை பெருசுப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுடைய பேச்சு அதே போல் மெதுவாக தான் பேசுவாங்க, ஆனால் இனிமையாக இருக்கும். இவங்க கிட்ட அழகு இருக்கும், ஒரு வகையில் கவர்ச்சியாகவும் இருப்பாங்க. இவங்களோட உடல் தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டுக்கோப்பாக இருப்பாங்க. இவங்களுடைய குணமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக பேசுவாங்க, நல்லா ஆடம்பரமாக ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். அதே போல் மக்கள்கிட்ட இவங்க விரும்பி நல்லா அன்போட பாசத்தோட அணுகி பேசக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட பொதுவாக துலாம் ராசிக்காரங்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. இவங்க பிறப்பிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா இசைத்துறையில், அதான் நம்ம ஏற்கனவே சொல்லுங்கள்ல, இசை, ஓவியம், அப்புறமா டெக்கரேஷன் பண்ணுறது, டான்ஸு, அதே போல் இந்த டைரக்டர்ஸு, இவங்க எல்லாம் பொதுவாக வந்து துலாம் ராசியில் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் ஆதிக்கம் இவங்க கிட்ட இருக்கிறதுனால கலைத்துறையில் வந்து துலாம் ராசிக்காரர்கள் கை ஓங்கி நிற்பாங்க. இது இயற்கையாகவே நடக்கும். அடுத்ததாக துலாம் ராசிக்காரங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிவு எடுக்கிறதுல சிரமப்படுவாங்க. அதாவது 2 விஷயம் நடந்திருக்குன்னா அது எது சரி எது தப்பு அப்படின்னு அவங்க தீர்மானிக்கிறதுக்கு லேட் பண்ணுவாங்க. உதாரணமாக சொன்ன போனால், ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வெளியே போகணுமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவங்க எல்லாருக்கிட்டேயும் பேசி போகலாமா வேணாமா, யார் மனசையும் புண்படுத்தாமல் கேட்கணும் அப்படின்னு நினச்சி முடிவு செய்கிறதுல நேரம் போய்விடும். ஸோ அதனால் இவங்க காலத்தன்மையை வந்து அதிகமாக விரயப்படுத்துவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, அதிக ஆடம்பரமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அழகாக உடை வாங்கணும், அழகாக செருப்பு இருக்கணும், இந்த பொருள் நல்லா இருக்குமா, ஆடம்பரமான விஷயத்தில் அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்கள். உதாரணமாக ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா கூட ஒரு பெரிய அழகாக ஆடம்பரமாக போகணும் அப்படின்னு வாங்கி அதுக்கு அதிகமாக செலவு செய்யறதில் துலாம் ராசிக்காரரை அடிச்சிக்கவே முடியாது. அதே போல் எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, யார் இருந்தாலும் சரி, நல்லவனோ கெட்டவனோ எல்லாருமே சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதில் சில சமயம் இவங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படும். துலாம் ராசிக்காரங்க அதிகமாக நம்பிக்கை வச்சுருப்பாங்க, மற்றவங்க மேலே அதிக நம்பிக்கை வைக்குவாங்க. அதுவும் இவங்களுடைய பலவீனம் தான். சில நேரத்தில் இது ரொம்பவே இவங்களுக்கு ஏமாற்றத்தை உண்டாக்கும். உண்மையாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கும் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ இவங்கக்கிட்ட உங்ககிட்ட யாராவது கடன் கேட்டாங்கன்னா யோசிக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் கடன் கொடுத்துருவீங்க. ஆனால் அதே கடன் நீங்கள் திருப்பி கேட்கும்போது அது வரலன்னா ரொம்பவே வந்து நம்பிக்கையாக இருப்பீங்க, என் ஃப்ரெண்டு எப்படியும் பணம் கொடுத்துருவான்ட்டு. ஆனால் அது வரல அப்படின்னும் போது அதில் சில ஏமாற்றங்கள் உங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாமே உங்களுடைய பலவீனம் தான். அதே போல் ரொம்ப ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, சில டைமு ரொம்பவே நியாயம் தர்மம் அது எல்லாத்தையுமே விட்டுட்டு சுக வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுவீங்க. நல்லா வசதியாக இருக்கணும், ஜாலியாக டூர் போகணும், இன்பமாக இருக்கணும். அதாவது தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாகுவீங்க. இதெல்லாம் உங்களுடைய பலவீனம். சில சமயம் என்னதான் ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு உழைச்சாலும், உழைக்கணும்னு நினைச்சாலும் அது நடக்காது. அதே போல் வேலை, நல்ல வேலை கிடைச்சாலும் உங்களுக்கு சில டைம் அது பிடிக்கல அப்படின்னு தூக்கி போட்டு வந்துடுவீங்க. சின்ன சின்ன சுகத்துக்காக தேவையில்லாத தவறான வழியிலையும் சில டைம் போயிடுவீங்க. இது எல்லாமே உங்களுடைய பலவீனம். இன்னும் சுருக்கமாக சொன்ன போனால், துலாம் ராசிக்காரங்க அப்படின்னாவே அழகாக உடல் கட்டுக்கோப்பாக இருப்பாங்க, அன்புக்கு பணிவாங்க, எதுவாக இருந்தாலும் சமமாக போங்கன்னு நினைய சொல்லுவாங்க, சமநிலையில் இருப்பாங்க, கலைத்துறையில் எல்லாமே இருப்பாங்க.
ஆனால் உங்களுடைய பலவீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் முடிவு எடுக்கிறதுல தாமதப்படுத்துவீங்க, ஆடம்பரமாக இருப்பீங்க, அதிக நம்பிக்கை வச்சுருப்பீங்க, சுக வாழ்க்கை தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்களில் அதிகமாக ஆசைப்படுவீங்க. இது எல்லாம் தான் உங்களுடைய பலம் பலவீனம். அதாவது துலாம் ராசிக்காரங்க எப்பயுமே நல்ல நடுநிலையானவர்கள், நல்ல நண்பர்களாக இருப்பீங்க, நல்ல ஒரு கலைஞனாக இருப்பீங்க. உங்ககிட்ட எல்லா விதமான கலை நயமும் இருக்கும். ஆனால் அதே சில சமயம் செலவு அதிகமாக பண்ணுவீங்க, ரொம்பவே ஆசைப்படுவீங்க, சில விஷயத்துக்காக தயங்கி நிற்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு சிக்கலை தரும். நல்லா புரிஞ்சுதுங்களா? அடுத்ததா துலாம் ராசிக்காரர்கள் எந்த திசையில் தலை வச்சு படுத்தா நல்லது, எந்த திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல எந்த திசையில் துலாம் ராசிக்காரர்கள் தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மேற்கு திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ எல்லாருமே மோஸ்ட்லி மேற்கு பக்கம் தான் தலை வச்சு படுப்பாங்க. உங்களுக்கு மேற்கு பக்கம் நீங்கள் தலை வச்சு படுக்கும்போது சின்ன சின்னதாக பண வரவு இருந்தாலும் ஆனால் ஒரு வகையில் அது உங்களுக்கு செலவை அதிகரிக்கும், கடன் சுமையை அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேரு புகழ் கிடைக்காது. சின்ன சின்ன வாய்ப்புகளும் அது வந்தாலும் உங்களுக்கு அது கிடைக்காம போகும். ஏன்னா மேற்கு திசை வந்து வருண பகவானுடைய திசை. இன்னொரு பக்கம் மேற்கு திசையில தான் சூரியன் அஸ்தமாகிறதுனால உங்களுக்கு சக்திகள் குறையும். உதாரணமாக சொன்ன போனால் ஒரு துலாம் ராசிக்காரர்கள் தலையை மேற்கு பக்கம் வச்சு படுக்கும்போது அவருக்கு சின்ன சின்னதாக தான் ஒரு பணம் வரவோ செல்வாக்கோ இல்லை சந்தோஷமோ இருக்குமே தவிர்த்து அதிகமாக உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. குடும்பத்துலேயும் அதே போல் சண்டை சச்சரவு, சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அடிக்கடிக்கு வரும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டைகள் தாமதங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வடக்கு திசையிலையும் நீங்கள் தலை வச்சு படுக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வடக்கு திசை வந்து குபேரனுடைய திசை. அந்த திசையில் ஏன் படுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஏன்னா செல்வம் கொடுக்கக்கூடிய கடவுளே குபேரன் தானே, அந்த திசையில் படுக்கலாமே அப்படின்னு சொல்லுவீங்க. பொதுவாக சயின்டிஃபிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா காந்த ஈர்ப்பு விசை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வடக்கு திசையில் படுக்கும்போது உங்களுக்கு உடலில் நெகட்டிவ் எனர்ஜி உண்டாகும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் என்னதான் ஓடி ஓடி ஒரு பக்கம் பணம் சம்பாதிச்சாலும் அது ஒரு பக்கம் ஏதாவது ஒரு வகையில் இழக்க நேரிடும்.
அதுக்கு மேலே நீங்கள் கடன் அதிகமாக வாங்க நேரிடும். இதனாலேயே குடும்பத்துலேயும் சரி சண்டை, நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் அதிக மன அழுத்தம், உடலில் எப்பயுமே ஒரு சோர்வாக இருப்பீங்க. இதை நினச்சி மைண்டுக்குள்ளே இதையே நினச்சிட்டு இருப்பீங்க. குடும்பத்துலேயும் கணவன் மனைவியிடையே சண்டை அதிகமாக இருக்கும். யார் மேலேயும் ஒரு அக்கறை இல்லாதவங்க போல் இருப்பீங்க. பொதுவாக குபேரன் திசையில் நீங்கள் தலையே வச்சு படுத்தாலும் ஒரு பக்கம் உங்களுக்கு செல்வம் கைக்கு வராமல் தள்ளி போயிட்டு தான் இருக்கும். அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் வடக்கு திசையில் தலை வச்சிங்கன்னா உங்களுக்கு வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் அதை சேவிங்ஸ் பண்ண முடியாது, ஒரு பொருளை வாங்கி சந்தோஷம் அடைய முடியாது. இன்னொரு பக்கம் வந்த பணத்தை சேமிக்காமல் மறுபடியும் கடன் சுமையில் வாழ வேண்டிய சூழல் உங்களுக்கு அமையும். சரி, அப்போ எந்த திசையில தான் தலை வச்சு படுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு திசையில் குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் முக்கியமாக தெற்கு திசையில் தலை வச்சு படுக்கிறது உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகுங்க. இதனால் ஒரு நிலையான செல்வம், பணம் சேரும், வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள், குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பீங்க, கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் உண்டாகும், குடும்பத்தில் அமைதி நிலவும். அதே போல் குடும்பத்தாருக்கும் சரி உங்களுக்கும் சரி உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே போல் நீண்ட ஆயுளோட வாழ முடியும். இன்னொரு பக்கம் நீங்கள் கேட்குவீங்க, தெற்கு திசையில் வந்து யமனுடைய திசை, அந்த திசையில் இறந்தவங்களை அடக்கம் செய்ய தான் செய்வாங்களே தவிர யாரும் படுக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனாலும் நீங்கள் யமன் திசையில் நீங்கள் தலை வச்சு படுக்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக ராசி பலன்கள் படி தெற்கு திசையில் தான் தலை வச்சு படுக்கணும். உங்களுக்கு நீண்ட ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும். அது குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் தெற்கு திசையில் தலை வச்சு படுக்கிறது உகந்தது. அதே போல் காலை வந்து வடக்க நோக்கி நீட்டி இருக்கிற மாதிரி படுங்க. ஏன்னா குபேரனும் செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால்கள் வழியாக உங்களுக்கு சேரும். அதாவது நான் மறுபடியும் சொல்கிறேன், துலாம் ராசிக்காரர்கள் தெற்கு திசையில் நீங்கள் தினமும் தலை வச்சு படுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இதுக்கு முன்னாடி இருந்தாலும் அது நீங்கிவிடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஒரு குறிப்பிட்ட வருடத்துக்குள்ளேயே நீங்கள் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது எல்லாமே அழிச்சிருவீங்க. சொந்தமாக இடம் வாங்குவீங்க, வீடு, வண்டி, வாகனம் வாங்குவீங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா அதிக வாடிக்கையாளர் வருவாங்க, கோடீஸ்வரனாக ஆகுவீங்க. தொழில் செய்யக்கூடியவர்களும் லாபம் அதிகரிக்கும். நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனாக டெவலப் ஆவீங்க. 100% தெற்கு திசையில் நீங்கள் தலை வச்சு படுக்கிறது நல்லது. அதே சமயம் நீங்கள் இதே கிழக்கு திசையிலையும் தலை வச்சு படுக்கலாம். இது இப்போ துலாம் ராசி மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் துலாம் கிழக்கு திசையில் தலை வச்சு படுக்கலாம். ஏன்னு சொல்ல வரேன்னா, கிழக்கு திசை வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ஆதிக்கம் கொண்ட திசை. அதனால் சூரிய பகவான் இருக்கிறாருன்னா கல்வி, அறிவு, படிப்பு, புத்திசாலித்தனம் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அரசாங்க வேலை, அரசியல் பலம், வேலை செய்கிற இடத்துல உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஆற்றல் கண்டிப்பாக கிழக்கு திசையில் மட்டும்தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கிழக்கு திசையில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் இந்திரனும் இருக்கக்கூடிய திசை. சூரிய ஒளி நம்ம மேலே படும்போது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள், குறிப்பாக குழந்தைகள் பள்ளியில் கல்லூரியில படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க் எடுக்க முடியும். அதே போல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க நல்ல புத்திசாலித்தனமாக முடிவு எடுத்து நல்ல லாபத்தை சம்பாதிக்க முடியும். அதனால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும், அன்பு பாசம் உண்டாகும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதனால் துலாம் ராசிக்காரர்கள் தெற்கு திசையிலும் கிழக்கு திசையிலும் தலை வச்சு படுக்கிறது நல்லது. அடுத்ததாக துலாம் ராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் கஞ்சனூரில், அதாவது கும்பகோணம் அருகே வந்து கஞ்சனூர் இருக்குது, அங்கே சுக்கிர பகவானுடைய ஆலயம் இருக்குது. அங்கே ஒரு முறையாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதி அப்படின்றதுனால போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்சால் நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் செல்வ வளம் உண்டாகும், குடும்ப மகிழ்ச்சி உண்டாகும், கலைத்திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் அம்பாள் லக்ஷ்மி அம்பாளை நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லதுங்க. வரலட்சுமி நாட்களில் வழிபாடு செய்யறது நல்லது. இதனால் பண வரவு, குடும்பத்தில் அமைதி, கோடீஸ்வர யோகமும் கிடைக்குங்க. அடுத்ததாக பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் விரதம் இருந்தால் நல்லது. ஏன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்றதுனால விரதம் இருக்கிறது நல்லது. அதே போல் அன்றைய தினத்தில் வெள்ளை நிற ஆடைகளை அணிவதும் உகந்ததுங்க. முடிஞ்சால் அருகில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆலயங்களுக்கு இல்லை 9 நவகிரகங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று பால், தயிர் இதெல்லாம் வந்து நீங்கள் அபிஷேகம் செஞ்சு தரிசனம் செய்கிறது நல்லது. வெள்ளை மலர்களால் நீங்கள் வந்து சுக்கிர பகவானுக்கு பிரசாதமாக வச்சு வழிபாடு செய்கிறதும் நல்லது. முடிஞ்ச வரைக்கும் தானம் செய்கிறீங்கன்னா வெள்ளை நிற ஆடைகளை, அரிசி, வெள்ளை பாசிப்பருப்பு இந்த மாதிரி நீங்கள் இதை யாருக்காவது தானம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு 100% கிடைக்கும். ஆகையால் துலாம் ராசிக்காரர்கள் தெற்கு திசை பார்த்து தலை வச்சு படுத்தீங்கன்னா வாழ்க்கையில் சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், செல்வாக்கு அதிகரிக்கும், மன அமைதி உண்டாகும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.